வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க சேலைகள் செட்டிநாடு காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் அதை வந்து டெய்லி வியராகவும் யூஸ் பண்ணலாம், ஆஃபீஸ் வியராகவும் யூஸ் பண்ணலாம். கோவில் ஃபங்க்ஷன் எங்கேனாலும் கட்டிட்டு போனீங்கன்னா தனியாக தெரிவிங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அந்த செக்குடு சாரீஸ்லாம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்காங்க. பொங்கலுக்காக நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்குது. கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரெடிஷ்னல் பார்டர்ஸ் தான் நம்ம எப்பயும் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே கொடி, பூ, காயின், டெம்பிள் டிசைன். ஒரு சில இதில் கொஞ்சம் பிளெயின் இது மாதிரி டிசைன் மாதிரி அதில் கொஞ்சம் அப்படியே அந்த கட்டம் கட்டம் வர மாதிரி பிரிண்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்டரில். இதே கலெக்ஷன்ஸில் சிம்பிள் பார்டரும் இருக்குது, உங்களுக்கு இந்த மாதிரி ரிச் பார்டரும் கோல்டன் சரியில் வர பார்டரும் இருக்குது. விருப்பப்படுறவங்க பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்த்து கலர் பார்த்து செலக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்காக தான் நாங்கள் நிறையா கலெக்ஷன்ஸ் டெய்லி கொடுத்துட்ருக்கோம். ஸ்டாக் இருந்தால் உங்களுக்கு இவ்வளோ சாரீஸ் பார்க்க முடியாது. அதனால தான் ஃபோட்டோஸ் வந்து நிறையா நாங்கள் கொடுக்குறோம். வீடியோவில் டைம் கொடுத்து ஒவ்வொரு ஃபோட்டோஸாக போட்டுட்ருக்கோம். பொறுமையாக நிதானமாக உங்களுக்கு என்ன கலர் என்ன டிசைன் எல்லாம் நீங்கள் கவனித்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க எங்களுக்கு அனுப்புங்க. இதோட பார்சல் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அதை அப்புறம் திருப்பி நீங்கள் வேறு கலர்ஸோ வேறு இதோ சொன்னால் டக்குன்னு மாற்ற முடியாது. ஏன்னா கொரியர் ஆஃபீஸ்க்கு போயிடும். அப்புறமா தான் டிஸ்பேச் நமக்கு பண்ணி நம்ம அட்ரஸ்க்கு அது வரும். அதனால் பார்த்து எடுத்து எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. வரைக்கும் ஆர்டர் பண்ணி வாங்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேல் வாங்குறவங்களுக்கும் நாங்கள் அதே தான் சொல்கிறோம். பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் பேமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதும். அவசரப்பட்டு யார்கிட்ட வாங்கினாலுமே அந்த மாதிரி பேமெண்ட்லாம் அனுப்பாதீங்க தயவுசெய்து. பேமெண்ட் அனுப்புங்க அப்படின்னு மெசேஜ் நாங்கள் சொன்னால் மட்டும் நீங்கள் அனுப்புங்க. நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் டைம் கிடச்சதுன்னா எங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எப்போனாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். சேலைகளை பற்றி கேட்கலாம். அதை எப்படி நீங்கள் வாஷ் பண்ணணும், என்ன டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் எங்களுக்கு சொல்லலாம். என்ன ரிவ்யூனாலும் சொல்லுங்கள். எப்போனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். என்ன டவுட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள்.
வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கலாம். ரீசெல்லர்ஸ்க்கும் குரூப் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.